Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப வேடிக்கையான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற பிட்புல் டாக் ஒரு முள்ளம்பன்றி கூட சண்டை போட்டு இந்த முள்ளெல்லாம் குத்து வாங்கிட்டு வந்திருக்கு. சத்தமே இல்லாமல் வீட்டுக்கு வந்து அமைதியாக நின்று இருக்கு. அதோட முள்ளு ஒன்று ஒன்றையும் எடுத்து விடுறாங்க. எதிரியோட பலம் தெரியாம போய் மோதி இருக்கு. அடுத்ததா இங்க அந்த பக்கம் நிறைய மாடுகள் மேய்ஞ்சிட்டு இருக்கிறத பார்த்ததும் அதை வேடிக்கை பாக்குறதுக்காக இவர் போயிருக்கிறாரு. போய் என்ன சேட்டை பண்ணாரோ தெரியல, திடீர்னு அந்த மாடுகள் எல்லாம் இவரை துரத்த ஆரம்பிச்சிருக்கு. எப்படி வேகமா ஓட்ட எடுத்து வராரு பாருங்க. குறுக்க ஒரு பூனையும் வந்திருக்கு. ஆனா பூனை பால வழியா தப்பி அந்த பக்கம் போய் சேர்ந்திருக்கு. இவர் தான் வந்த வேகத்துல தண்ணியில விழுந்தடிச்சு எந்திரிச்சிருக்கிறாரு. சும்மா இருக்கிற விலங்குகளை போய் தொந்தரவு பண்ணுனா அது துரத்த தானே செய்யும். எப்படியோ அடிபடாம வந்து சேர்ந்திருக்கிறாரு. அடுத்ததான் இந்த வீடியோல பாக்குற இந்த நாய் நல்லா நிம்மதியா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கு. இவர் சும்மா இருக்காம அந்த நாயோட காலை பிடிச்சி சுரண்டி இருக்கிறாரு. டென்ஷனான டாக் அதோட காலாலே 4 அடி கொடுத்துருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல பாக்குற இந்த முதல்ல மேல ட்ரோன் கேமரா பறந்து போறதை பார்த்ததும் அதை பிடிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிருக்கு. எப்படி கேமராவை கவ்வி பிடிச்சிருக்கு பாருங்க. விழுங்காம இருந்தா சரிதான். பறந்து போறதுனால ஒரு பறவையா இருக்கும் அப்படின்னு நினைச்சிருக்கு. அடுத்ததான் இந்த வீடியோல பாக்குற இந்த கரடி கேட்டை பிடிச்சி 2 தடவை அசைக்கிறதுக்குள்ள அந்த கேட்டு மொத்தமாவே முறிஞ்சு கீழே விழுந்திருக்கு. ஒரு நிமிஷம் வேலை தான் கேட்டை தூக்கி ஓரமா வச்சுட்டு உள்ள வருது. ராத்திரி ஆள் நடமாட்டம் இல்லாத நேரத்துல ஊருக்குள்ள வந்து இந்த வேலை பார்த்துருக்கு. அது இந்த குப்பைத்தொட்டியோட வாசனையை மோப்பம் பிடிச்சுதான் அந்த இடத்துக்கு வந்திருக்கு. ரொம்ப பசியோட இருந்ததுனால சாப்பிடுறதுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தேடுது. யாரு இந்த மாதிரி எல்லாம் வேலை பார்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு அங்க இருக்கிற கேமராவை செக் பண்ணி பார்க்கும்போது தான் கரடி நுழைஞ்சு வந்ததே தெரிஞ்சிருக்கு. அடுத்ததான் இந்த வீட்டுல இருக்கிற டாக் டிவி பாக்குது. டிவில ஒரு லேடி பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி சோஃபால ஒரு டாக் உட்கார்ந்து இருக்கு. அந்த டாக் எந்திரிச்சு போனதுக்கு அப்புறமா இது அந்த டாக் எங்க போச்சு அப்படின்னு தேடுது பாருங்க. டிவிக்கு பின்னாடி தான் போயிருக்குமோ அப்படின்னு டிவிக்கு பின்னாடி எல்லாம் போய் தேடி பாக்குது. அதுல ஒரு டாக் இருந்ததை நம்ம கூட கவனிச்சிருக்க மாட்டோம். ஆனா இந்த டாக் எந்த அளவுக்கு கவனமா டிவி பாக்குது பாருங்க. அடுத்தது அந்த வீடியோல இந்த குழந்தையோட சேர்ந்து குதூகலமா விளையாடுற ஒரு செல்ல நாய்க்குட்டியை தான் பாக்குறோம். இந்த நாய்க்குட்டிக்கு சந்தோஷம் தாங்க முடியல, இந்த குழந்தைக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. இந்த குழந்தை சிரிச்சு சிரிச்சே வயிறு வலி வந்துரும் போல. அடுத்தது இந்த வீடியோல ரொம்ப நூதனமா திருடுற ஒரு அணில தான் பாக்குறோம். இந்த வண்டியில நிறைய பொருள் வாங்கி வச்சிருக்காங்க. இதை பார்த்த அணில் ரொம்ப வேகமா அது உள்ள ஏறி இருக்கு. அதுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸை தூக்கிட்டு வேகமா ஓடுது பாருங்க. அணில் எதுக்குடா இந்த பக்கம் போகுது அப்படின்னு பார்த்தவங்க இதை அப்படியே கேமராவில ஷூட் பண்ணி வச்சிருக்காங்க. மனுஷங்க சாப்பிடுற இந்த நொறுக்கு தீனிகளை சாப்பிட்டே அணிலு குண்டாயிரும். அடுத்ததாங்க இந்த வீடியோல பழம் சாப்பிடுற ஒரு பல்லியை தான் பாக்குறோம். நம்ம பக்கத்துல போனா பல்லி பயந்து ஓடும். ஆனா இந்த பல்லி ரொம்ப பசியா இருக்கும் போல. இவங்க குடுக்குற பழத்தை அது டேஸ்ட் பண்ணி பாக்குது. இதே மாதிரி கப்ல டீ வச்சுட்டு போனா அதை கூட பல்லி ருசிச்சு பாக்குமா. அதனால எந்த உணவுப் பொருளா இருந்தாலும் கண்டிப்பா அதை மூடி வைக்கணும். பல்லி எப்படி இதையெல்லாம் சாப்பிடும் அப்படின்னு நினைச்சு திறந்து வச்சா இப்படிதான் எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்க்கும். அடுத்தது இந்த வீடியோல ஒரு சின்ன மீனை பிடிக்கிறதுக்கு ஒரு பெரிய மீன் வந்திருக்கு. அந்த பெரிய மீன் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த சின்ன மீன் என்ன பண்ணிருக்கு பாருங்க. இந்த பெரிய கம்பு மேல ஏறி மறைஞ்சிருக்கு. இங்க வந்து மீன் எங்கடா போச்சு அப்படின்னு அந்த பெரிய மீன் அந்த கம்பையே சுத்தி சுத்தி வருது. ஆனா அந்த கம்போட மேல் பக்கத்துல இந்த சின்ன மீன் ஏறி உட்கார்ந்து தப்பிக்குது. மீனா இருந்தாலும் அதுக்கு எவ்வளவு மூளை பாருங்க.
அடுத்ததா இவரு கையில ஒரு வெங்காயம் தான் வச்சிருக்கிறாரு. இதை வச்சுட்டு ஒரு குரங்கு கூப்பிட்டு இருக்கிறாரு. குரங்கு புதுசா என்னவோ குடுக்குறாரு அப்படின்னு நினைச்சு அந்த வெங்காயத்தை வாங்குறதுக்காக இவர் மடி மேல ஏறி உட்கார்ந்துருக்கு. இது இப்பதான் முதல் முதல்ல வெங்காயத்தை பாக்குது போல. அப்படியே எல்லா குரங்குகளும் அடுத்தடுத்து இவர் மேலே ஏறி உட்கார்ந்துருக்கு. அவர் மேல குரங்குகளுக்கு அப்படி என்னதான் பாசமோ தெரியல. ஆனா இதுல ஒரு நல்ல விஷயம் நடந்தது. இத்தனை குரங்குகளோட சேர்ந்து அவர் ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கிட்டாரு. ஒரு வெங்காயத்தை வச்சு எவ்வளவு குரங்குகளை சமாளிச்சிருக்கிறாரு பாருங்க. அடுத்ததான் இந்த வீடியோல பாக்குற பூனை கிட்ட இவர் காயினை போட்டு சுண்டி விளையாடுறாரு. இதை பார்த்து இந்த பூனை அதுவும் கையில காயினை வச்சு எப்படி அழகா விளையாடுது பாருங்க. அவர் என்ன செய்யறாரு அப்படிங்கிறத ரொம்ப கவனமா பார்த்திருக்கு. புத்திசாலி பூனை தான் இல்ல. அடுத்தது அந்த வீடியோல ரேட்டில் ஸ்னேக்கை தான் பாக்குறோம். இது மெதுவா கடற்கரை பக்கமா வந்து அந்த தண்ணியில கால் நனைச்சிட்டு போகுது. நினைக்கிறதுக்கு பாம்புக்கு கால் எதுவும் இல்ல. ஆனா கடற்கரை தண்ணியில எப்படி என்ஜாய் பண்ணுது பாருங்க. ரொம்ப வெயில் சூடு அதிகமா இருக்கிறதுனால குளிக்கலாம் அப்படின்னு வந்திருக்கும் போல. அடுத்தது இந்த வீடியோல ரோட்ல போயிட்டு இருக்கிற ஒரு பாம்பு பிடிக்கிறதுக்கு இந்த பறவைகள் எல்லாம் முயற்சி பண்றதை தான் பாக்குறோம். ஒருவேளை இது ஊந்து போறதை பார்த்ததும் ஆர்வமாகி இந்த எல்லா பறவைகளும் அதை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கும் போல. இந்த பாம்பு தெரியாதனமா அந்த ரோட்டு பக்கம் வந்து பறவைகள் கூட்டத்துல மாட்டிக்கிச்சு. அடுத்தது அந்த வீடியோல பாக்குற இந்த நெருப்பு கோழி குட்டி யானைக்கு முன்னாடி போய் நின்று அதோட தும்பிக்கையை பிடிச்சி நறுக்குன்னு கடிச்சிருக்கு. பதிலுக்கு யானை குட்டி சும்மா விடுமா, நெருப்பு கோழியோட கழுத்தை பிடிச்சி இழுக்குது. யானையோட வலிமையே அதோட தும்பிக்கையில தான் இருக்கும். தும்பிக்கையால இழுத்தா அந்த நெருப்பு கோழியால தாங்க முடியுமா? தெரியாதனமா இதுகிட்ட போய் வம்பு பண்ணி சிக்கியிருக்கு. இங்க மேய்ஞ்சிட்டு இருக்கிற சேவலை பாக்குறதுக்காக இந்த மாடு பக்கத்துல போயிருக்கு. இது ரொம்ப கோபக்கார சேவலா இருக்கும் போல. இந்த மாடோட முகத்திலே ஏறி ஒரு கொத்து கொத்தி இருக்கு. இந்த மாடு கூட்டமே கொஞ்சம் பயந்துடுச்சுன்னா பாருங்களேன். இதே மாதிரி தான் தெரியாம இந்த நாய் சேவலை பார்த்து கத்தவும் சேவல் பதிலுக்கு இந்த நாயை மிரட்டி விட்டுருக்கு. இந்த டாக் எப்படி பயந்து போய் உட்கார்ந்துருக்கு பாருங்க. ரொம்ப கோபக்கார சேவல் தான். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ரக்கூன் ஒண்ணு மரக்கட்டை மேல ஏறி நிக்குது. இந்த மரக்கட்டைக்கு கீழே தான் ஒரு முதலை இருக்குது. முதல்ல இருக்கிற இடமே தெரியாது. திடீர்னு இந்த முதலைய பார்த்ததும் ரக்கூன் வேகமா ஓட்டம் எடுத்து தப்பிச்சிருக்கு. ஒரு நொடி உஷாரானதுனால ரக்கூன் உயிர் பிழைச்சது. இந்த முதலை இரையை பிடிக்கிறதுக்கு எப்படி பிளான் போட்டிருக்கு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா கேமராவில் பதிவான விலங்குகளோட வேடிக்கையான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.